mgr மட்டும் நினச்சிக்கிட்டே கட்சி ஆரம்பிக்கக்கூடாது. நம்ம நினச்சி கட்சி ஆரம்பிக்கணும். mgr-ல எத்தனை வருஷம் நம்ம mgr மாதிரி இருக்குங்கிறத யோசிக்கணும் ஃபஸ்ட்.
ஆமா, ஆமா.
முதல்ல mgr மாதிரி நம்ம கதையை ஸ்டோரி செலக்ட் பண்ணுறோமா, மக்களுக்கான கதையாக எடுக்கிறோமா, ஏழை பங்காளனா இருக்குமா, படகோட்டியாக இருக்கணுமா, ரிச்சாக்காரனா இருக்கணுமா? 4 படம் ஓடிடுச்சுன்னா நான் வந்து கட்சி ஆரம்பிப்பேன், நான் சிஎம் ஆவேன் அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கலாம். ஆசைப்படலாம். mgr மாதிரி ஆசைப்படுறது வேறு. mgr மாதிரி நீங்கள் ஒரு மாதம் வாழ்ந்து பாருங்க. ஒரு மாதம் அது வந்தான்னா அவனுக்கு உதவி பண்ணி பாருங்க. தொண்டை கல்யாணத்துக்கு காசு வாங்கிட்டு போகிறாங்க.
ம், ம்.
இவர் எத்தனை பேர் தொண்டை வீட்டுக்கு குடிசை வீட்டுக்கு போயிருக்காரு, எத்தனை கல்யாணம் நடத்தி வச்சிருக்காரு. ஒரு மாதத்தில் கல்யாணம் வந்துட்டால் கல்யாணம் செலவுக்கு பைசா கொடுத்துருக்காரு. அதான் ஒரு மாதம் நீங்கள் mgr ஹிஸ்ட்ரியை வந்து படிச்சுட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு ஒரு மாதம் நம்ம mgr மாதிரி வாழணும் நினச்சி பாருங்க. அப்போ தெரிஞ்சுக்குவோம் நம்ம லாய்க்கா லாய்க்கு.
நம்ம தகுதியானவங்களா இல்லையா?
ஆமாம், விஜய் சார் வந்து இந்த இலவசங்கிற வார்த்தைலாம் யூஸ் பண்ணாமல் ஜெயிச்சு காட்டணும். ஏன்னா இலவசம் சொல்கிறதும் ஆசை காட்டி மண்புள்ள ஊசியில் போட்டு மீன் பிடிக்கிறோம்ல, அது மாதிரி அது வந்து ஒரு நம்மளோட நோய்க்கு வரணும், ஒரு விருப்பப்பட்டு வரணும்.
மீனை பிடிக்கிற நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது, நடிக்கிறாங்க 4-5 படம் நடிக்கிறாங்கப்பா. அவங்க அரசியல் பத்தி எதுவுமே தெரியாம இருக்கிறாங்க. ஆனா அரசியலுக்குள்ள வந்துடுறாங்க. மக்களுமே அவங்களுக்கு இது பண்றாங்க. இது எந்த வகையில சரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லை, அது ரொம்ப எப்பவுமே நமக்கு ஒத்து வருமா, நமக்கு தகுதி இருக்கா, நமக்கு அந்த சேவை மனப்பான்மைங்கிறது பிளட்டில் இருக்கா, இதில் நம்ம ஆராயணும்.
ம், ம்.
mgr மட்டும் நினச்சிக்கிட்டே கட்சி ஆரம்பிக்கக்கூடாது. நம்ம நினச்சி கட்சி ஆரம்பிக்கணும். mgr-ல எத்தனை வருஷம் நம்ம mgr மாதிரி இருக்குங்கிறத யோசிக்கணும் ஃபஸ்ட்.
ஆமா, ஆமா.
முதல்ல mgr மாதிரி நம்ம கதையை ஸ்டோரி செலக்ட் பண்ணுறோமா, மக்களுக்கான கதையாக எடுக்கிறோமா, ஏழை பங்காளனா இருக்குமா, படகோட்டியாக இருக்கணுமா, ரிச்சாக்காரனா இருக்கணுமா, உரிமை குரல், ஆமாம், விவசாயி. அவர் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காரு? விவசாயி மக்கள்லாம் அவரை கொண்டாட்டம். ஒரு படம் ஒளி விளக்குன்னு படம், நாங்கள் புதுசாக கட்டிட்ட ஜோடி தானங்க அப்படின்ட்டு நரிக்குறவர் வேஷம் போட்டு ஆடிப்பார்.
அந்த பாட்டுல கேட்டிருக்கேன் சார். அவங்கள
அதுக்கப்புறம் இது இன்ன வரைக்கும் நரிக்குறவருக்கு பிடிச்ச நடிகர் mgr தான்.
ஆமா, ஆமா.
ஏன்னா அவரு ஏற கலந்துட்டார். அப்போ அவர் ஏழைக்கானவர்.
படத்தின் மூலியமா சேர்த்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஏழை, ஆமாம் ஆமாம், அதர்மத்துக்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்.
ஓகே.
இது நம்பிக்கை மக்களுக்கு.
ம், ம், ம்.
படம் பார்த்து பார்த்து அவர் கேரக்டர் அப்படியே இருந்தது, அவர் கதாபாத்திரங்களும் அப்படி தான் இருந்துச்சு.
ம், ம்.
அப்போ அதுக்கான கதை எடுத்துக்கிட்டாரு. மக்கள் முழுசாக நம்பிட்டாங்க, mgr வந்து நமக்கு ஆபத்து பாண்டவர், mgr நம்மளை காக்க வந்தவர் அப்படின்னு நினச்சிட்டான். அதை வந்து இன்றைக்கி செத்து 30 வருஷம் ஆச்சு.
ம், ம்.
இன்றைக்கி mgr பற்றியும் பேசிக்கிறோம், இன்றைக்கி பேசிக்கிறோம்.
இப்பவும் பேசப்பட்டிருக்கு.
ஒரு ஒரு தலைவரும் 30 வருஷம் கழிச்சுனா இந்த அளவுக்கு யாரும் பேசப்படவே மாட்டாங்க, பேசணும் சரித்திரம் இல்லை.
அவங்க பையன் இருந்து mgr பையன் இல்லை, வாரிசு இல்லை.
ம், ம், ம்.
அப்புறம் கூட அவங்க பேச்சை ஆரம்பிக்கலாம், செலவு வைக்கலாம், அங்கே இங்கே இன்னும் கலைஞர் புராணம் பாடிக்கிருக்கலாம்.
ம்.
யார் இருக்கா அவருக்கு? mgr வாரிசே இல்லாமல் இன்றைக்கும் mgr பேரை சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இன்றைக்கும் மற்றவங்க mgr பற்றி பேசிக்கிருக்காங்க, இன்றைக்கும் அவருக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க, இன்றைக்கும் அவருக்கு பேரை வைக்கிறாங்கன்னா, அவர் சம்பாதிச்ச பேர், அவர்
பேரு. படங்கள் கொடுத்த தாக்கம்.
மக்கள் சம்பாதிச்சார், மக்கள் மனசு சம்பாதிச்சார்.
ம், ம், ம்.
கோடி கோடி ஊழல் சம்பாதிக்கல அவர், கொள்ளடிக்கலைங்க.
ம், ம், ம்.
கொள்ளடிச்சது மக்கள் மனசு தான், சம்பாதிச்சது மக்களோட உள்ளத்தை தான், அன்பு பாசம் தான்.
ம், ம், ம். அன்பு, பாசம் இந்த மாதிரி எல்லாத்தையும் சம்பாதிச்சு.
அதனால உங்களுக்கு இன்னைக்கும் ஒரு அரசியல் பத்தி பேசினா எதுக்கு பேச்சு வருது? பேச்சு வருதுன்னா அது ஒரு பெரிய அடையாளம்.
ஆமா, தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமா mgr சார் இருந்திருக்காரு.
அவரு நடிகன் அரசியலுக்கு வந்தாருல்ல, அவர் நடிகனாக இருக்கும்போதே மக்களை சந்திச்சிருக்காரு.
ம், ம், ம்.
dmkல உள்ள புகுந்துருக்காரு. திடீர்னு அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சவங்க இல்லை, dmkல இருந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு.
ம், ம்.
அவர் இல்லாத மாநாடு இருக்காது.
ம், ம், ம்.
அண்ணாலாம் எத்தனை மாநாடு போட்டிருக்காரு, mgr இல்லாத மாநாடு இருக்காது. mgr பிரச்சாரத்துக்கு போத ஒரு தேர்தல் இருக்காது. அப்போ அங்கேயே மக்களோட மக்கள் அவர் மிங்கிள் ஆயிட்டாரு, மக்களை சந்திச்சாரு.
ம், ம்.
அப்போ அதெல்லாம் அவங்க படம் பார்த்தாங்க, நம்மளும் mgr பார்க்குறாரு, நம்மளும் mgr பார்க்கணும் அவசியம் இல்லை.
ம்.
நம்ம ஊருக்கு mgr வர்றாரு. எங்கள் ஊர் நாட்டரசன்கோட்டை, சின்ன ஊர், எங்கள் ஊர் வந்திருக்காரு சார்.
Okay, okay. Ah.
நான் சின்ன பையனாக கூட பார்த்துருக்கேன்.
Ah, okay. Okay sir, okay.
அப்படியே ஒரு வீட்டில் கூட ஆள் இல்லை.
ம், ம். எல்லாம் வந்துட்டாங்க.
எத்தனை அவங்க 1000 1500 வீடு இருக்கும், ஒரு வீட்லேயும் ஒருத்தர் இல்லை.
ம், ம்.
வயசானவங்க கூட கூட்டு வந்து நிற்க வச்சிட்டாங்க.
பார்க்கறதுக்கு.
அப்போ அவர் வர அந்த இடத்துல ஒட்டுமொத்த ஊரும் ஒரு இடத்துல கூடி இருக்குன்னா mgr வந்தப்போ தான்.
ம், ம், ம்.
அது திருவிழா கூட கூட மாட்டாங்க. திருவிழாவில் 4 பேர் வந்துடுவாங்க, ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க. mgr வரும்போது தான் ஒட்டுமொத்த மக்கள் இங்கே கூட்டிருக்காங்க.
மக்கள் தான்.
அதான் செல்வாக்கு. அதனால இன்றைக்கும் உங்களுக்கு mgr பற்றி பேசிக்கிருக்கோம்.
ம், ம்.
அதனால் 2 4 படம் ஓடிடுச்சுன்னா நான் வந்து கட்சி ஆரம்பிப்பேன், நான் சிஎம் ஆவேன் அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கலாம், ஆசைப்படலாம். mgr மாதிரி ஆசைப்படுறது வேறு. mgr மாதிரி நீங்கள் ஒரு மாதம் வாழ்ந்து பாருங்கள்.
ஆமா, ஆமா.
ஒரு மாதம் ஒருத்தன் வந்தான்னா அவனுக்கு உதவி பண்ணி பாருங்க.
ம், ம், ம்.
ஒரு தொண்டனோட கல்யாணத்துக்கு நம்பிட்டானா எத்தனை கல்யாணத்துக்கு இப்போலாம் தொண்டன் கல்யாணத்துக்கு காசு வாங்கிட்டு போகிறாங்க.
ம், ம்.
இவர் எத்தனை பேர் தொண்டன் வீட்டுக்கு குடிசை வீட்டுக்கு போயிருக்காரு, எத்தனை கல்யாணம் நடத்தி வச்சிருக்காரு. ஒரு மாதத்தில் கல்யாணம் வந்துட்டா கல்யாணம் செலவுக்கு பைசா கொடுத்துருக்காரு. நான் ஒரு மாதம் நீங்கள் mgr கிறிஸ்டியை வந்து படிச்சுட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு ஒரு மாதம் நம்ம mgr மாதிரி வாழணும்னு நினச்சி பாருங்க. அப்போ தெரிஞ்சுக்குவோம் நம்ம லாயக்கா லாயக்கா.
நம்ம தகுதியானவங்களா இல்லையா?
ஆமாம், ரசிகர் ஒரு தொண்டை பார்க்குறோமா, தொண்டை வந்து வீட்டுக்கு வாசல் வந்தானா அவன் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறானோ அவனை பார்க்குறதுல நம்ம சந்தோஷம் இருக்கா, நம்ம அவனை பார்த்து சந்தோஷப்படுறோமா இல்லை எரிச்சல் போடுறோமா, கேள்விகள் வரணும் உங்களுக்குள்ள. உதவிகள் வரும்போது ஏ இவன் தேவையில்ல, விரட்டி விட்றோமா, இல்லை மனசார அவனுக்கு உதவி பண்ணுறோமா. ப்ரொடியூசர் நம்ம நம்பி அடுத்த ப்ரொடியூசர் அவருக்கு லாபம் வருதா வரலையா, அதை பற்றி கவலைப்படுறோமா? கதை நம்ம படம், இந்த படத்தை கதை வந்து என்ன சொல்லுது மக்களுக்கு? நல்ல விஷயம் சொல்லுதா, கெட்ட விஷயம் சொல்லுதா? நம்ம தம் அடிக்கிறோமா, நம்ம சீட்டு குடிக்கிறோமா? ஒரு படத்தில் mgr மாதிரி தம் அடிக்காமல் சிகரெட் குடிக்காமல் நம்ம நடிச்சு பார்ப்போம். இவ்வளவு கேள்விகளோட ஒரு மாதம் mgr மாதிரி இருக்க முடியுமான்னு நம்ம வாழ்ந்து பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணோம்.
எனக்கு என்ன ஒரு கேள்வி தோணுது அப்படின்னா, mgr சாருங்க வந்தது வந்து சினிமா அப்பதான் நம்ம தமிழ் மக்கள் அறிமுகம். அப்பதான் சினிமா வந்து மக்களுக்கு அறிமுகமாகுது. அந்த டைம்ல mgr சார் அவர்கள் வந்து நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்றாங்க. மக்கள் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், நாட்டுக்கு இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. mgr சார் மேல மக்களுக்கு அன்பு வருது, பாசம் வருது, ஓட்டு போடுறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க. mgr சார் வழியை ஃபாலோ பண்ற விஜய் சார் அவர்களுக்கும் இப்போ மக்கள் மத்தியில விஜய் சாருக்கு என்ன பேர் இருக்கு அப்படின்னா, பார்க்க அழகா இருக்கிறாங்க, நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு மாஸ் ஹீரோ இந்த மாதிரி இருக்கு. mgr சாருக்கு மக்களை நல்ல வழியில நடத்துவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. விஜய் சாருக்கு இந்த மாதிரி அழகா இருக்க டான்ஸ் ஆடுங்கிற மாதிரி எண்ணம் இருக்கு. இதுல நிறைய மாறுபாடு இருக்கும் இல்லைங்களா சார்? அது எந்த அளவுல ஓட்டுல பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது சொல்லலை.
ம்.
உங்களுக்கு இப்போ ரசிகர் சம்பாதிச்சு வச்சார்ல, அந்த ரசிகர் ஓட்டு confirm sir.
ம். Okay, okay sir.
நான் சொல்கிறது பொதுமக்கள் உங்களை நம்பணும்னு சொல்கிறேன்.
ஆ. அந்த குடும்ப தலைவர்கள் அவங்க.
அந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஓட்டு வங்கி ஒன்று இருக்குது. அது வந்து ஓகே, விஜய் வந்தால் நாடு நல்லா இருக்கும், இது வரைக்கும் பண்ணதெல்லாம் ஏமாற்றிட்டாங்க, இவர் நம்மளை ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரணும். இன்னொன்று, விஜய் சார் வந்து இந்த இலவச ஒரு வார்த்தைலாம் யூஸ் பண்ணாமல் ஜெயிச்சு காட்டணும். ஏன்னா இலவசம் சொல்கிறதெல்லாம் ஆசை காட்டி ஒரு மண்புள்ள ஊசியில் போட்டு மீன் பிடிக்கிறோம்ல, அது மாதிரி.
மீனை பிடிக்கிற.
அது வந்து ஒரு நம்மள்ட்ட நோக்கி வரணும். நான் ஒரு விருப்பப்பட்டு வரணும். நம்ம ஏமாற்றக்கூடாது. தானே தான் சொல்லி ஏமாத்துறது. இலவசங்கிற வார்த்தையை சொல்லாமலே அரசியல் பண்ண நான் நினைக்கிறேன் சார். அதான் நல்லா அரசியலாக இருக்கும்.
ம், ம், ம்.
ஏன்னா அவருக்கு அந்த ஓட்டு வங்கி இருக்கனால நீ இதெல்லாம் சொல்லி ஏமாற்றணும்னு அவசியம் இல்லை.
ம்ஹ்ம்.
நான் வந்து இலவசங்கிறது 1, 2 வரணும். ஒன்று மருத்துவம், கல்வி.
ம். கல்வி, கல்வி.
ஏன்னா இது ரெண்டு தான் இன்றைக்கி அத்தியாவசியம். இன்னும் அத்தியாவசியங்கிறத விட ஒரு நடுத்தர மக்கள், அடித்தள மக்கள், அவங்களோட வருமானம் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு சேமிப்பே இல்லை. ஏன்னா சம்பாத்தியம் பூரா ஸ்கூலில் படிச்சுட்டாங்க. இல்லை ஏதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போனால் மிச்சத்தை அவன் முடிங்கிறான்.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
என்ன சேமிக்கிறது?
கரெக்ட் தான் சார்.
நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டா ஒரு முடிஞ்சுச்சு சார், முடிஞ்சுச்சு.
லட்ச ரூபாய்க்கு பில் வச்சுட்டு தான் வெளியில வரணும். ஒரு வருஷ சம்பாத்தியத்தை வச்சுட்டு தான் வரணும்.
கடன் வாங்கி போயிடறான். அப்போ இங்கே ஸ்கூலுக்கு போனால் அங்கேயும் அவன் லட்சக்கணக்கில் இவனை என்ன இந்த 10 கோடி சம்பாதிக்கிறான் அவன்.
ஆமா, அங்கேயும் ஒரு வருஷம் சம்பாத்தியத்தை வைக்கணும். <laughs>
அவன் சம்பாதிக்கிறது அவ்வளோ. அது ரெண்டுக்கும் பிடிங்கிட்டு விட்றாங்க.
Correct sir.
அப்போ போராட்டம் தான். படிக்க வைக்கிறது ஒரு போராட்டம். இங்கே மருத்துவ ஹாஸ்பிட்டல் போட்டாலே இப்போ ஹார்ட் அட்டாக் நிறைய பேர் வந்துடுது.
ம். ஆமா, ஆமா.
அப்போல்லாம் ஒரு நாடியை பிடிச்சி, நான் எனக்கு தெரியும் ஊர்லலாம் சார், நாடியை பிடிச்சிட்டு அப்படியே பார்த்துருவாங்க சார்.
ஆமா.
கண்ணை பார்ப்பாங்க, நாக்கை கடிச்சிடுவாங்க.
என்ன பிரச்சனை அப்படின்னு.
3 தான் எழுதி கொடுத்துருவாங்க சார். 3 நாள் சரியாயிரும். என்ன ஜுரமாக இருக்கட்டும், என்னதாக இருக்கட்டும், எத்தனை டாக்டர் போகிறோம். எங்கள் அப்பா எத்தனை கூட்டிகிட்டு போயிருக்காரு. இதுதான் இப்போது வயிறு வலின்னா இப்போ மேலே ஸ்கேன் பார்க்க சொல்கிறாங்க.
ஸ்கேன் முதற்கொண்டு எக்ஸ்ரே.
அதை பார்க்குறான், இதை பார்க்குறான். அது இது இந்த ஸ்கேன்லாம் இது பில்லே கொள்ளடிக்கிறது. நான் சொல்கிறது வந்து வந்து கொள்ளடிக்கிறது.
மருத்துவத்துல நடக்கிற ஒரு அரசியல்.
வியாபாரம்னு ஒன்று, மருத்துவ வியாபாரம் தப்பு.
ம்.
ஓகே, ஆனால் காசுலாம் பண்ண முடியாது. அப்போ அவனு மருந்து வாங்கணும், ஊசி வாங்கணும், ஹாஸ்பிட்டல் வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், எல்லாம் இருக்குது.
ம்.
அப்போ அது வந்து வியாபாரம் ஆகிறதுல தப்பு இல்லை. கொள்ளடிக்கக்கூடாதுங்கிறதான்.
ம். ம்.
வியாபாரம் பண்ணுறது வேறு, கொள்ளையடிக்கிறது வேறு.
கொள்ளடிக்கிறது.
இப்போ நான் வந்து இப்போ இப்போ ஒரு 100 ரூபா பொருளை நான் 120 விற்கிறேன்னா வியாபாரம்.
ம்.
அந்த 20 ரூபாயில் கடை வாடகை, கரண்ட்டு பில்லு, அதில் 5 ரூபா எனக்கு லாபம், உழைப்புக்கு வந்துடுது. ஆனால் 100 ரூபா அது என்ன 300 ரூபாய்க்கு விற்றா கொள்ளை.
ஆமா.
அப்போ இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் கல்வியும் சரி, மருத்துவமும் சரி, வியாபாரமானது கூட தப்பு இல்லை, பண்ணித்தான் ஆகணும் சூழ்நிலை. ஆனால் கொள்ளடிக்கிறாங்க.
கொள்ளடி.
அப்போ இதுக்கான ஒரு தலைவன் வேணும், இதுக்கான தலைவன் வேணும்.
ம்.
நான் வந்து இலவசமாக பண்ணுறேன் கல்வியை, தரமான கல்வியை தனியார் பிள்ளை தூக்கணும் சார். எதுக்கு தனியார் தூக்கிட்டு இல்லாட்ட கவர்மெண்ட்டு கண்ட்ரோல் இருக்கணும், கவர்மெண்ட் கண்காணிப்பு.
கவர்மெண்ட் பள்ளிகள். ம். ம். ம்.
நீங்கள் கவர்மெண்ட் வந்து கண்காணிக்காத எதுவுமே உருப்படாது சார், எதுவுமே உருப்படாது.
ம். ஆமா.
நீங்கள் கண்காணிக்கணும், அவன் கண்ட்ரோல் வைக்கணும். நான் சொல்கிறேன், ஒரு மருத்துவக் கல்லூரி, அப்போ மருத்துவக் கல்லூரியில் இவளுக்கு இட ஒதுக்கீடு வைக்கிறீங்கள, கவர்மெண்ட் சட்டம் போடுது, இந்த இந்த பிரிவினருக்கு இது இவ்வளோ இட ஒதுக்கீடுன்ட்டு. அதுக்கு கட்டுப்பட்டால் தானே காலேஜ் நடத்த முடியும்.
கரெக்ட்.
நான் கொடுக்க மாட்டேன்னா முடியாதுல்ல. அப்போ கவர்மெண்டோட கண்காணிப்பில் போயிடுது.
ம்.
அவன் சில சட்டத்திட்டங்கள் வைக்கிறாங்க, அந்த அவங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கும் அவங்களுடைய இதுக்கும் கட்டுப்பட்டால் தான் சிலது நடத்த முடியும். அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்கிறேன்.
mgr சார் வந்து சினிமால இருந்துட்டே வந்து அரசியல்ல இருந்தாங்க. அந்த ஒரு படங்கள் மூலியமா கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டுச்சு. இப்போ விஜய் சார் படத்தை விட்டு நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு படம் அதோட முடிஞ்சது. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் சார் முழுக்க முழுக்க அரசியல் அப்படிங்கும்போது கொள்கைகளையும் கரெக்டா சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வருமா?
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு அந்த mgr காலகட்டம் வேறு, இப்போ காலகட்டம் வேறு.
இது வேற. ஆமா, டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு.
அப்போ ஆமாம் ஆமாம்.
ஆமா, சினிமா மட்டும்தான்.
அப்போ உங்களுக்கு ஒன்லி அந்த சினிமாவில் தான் சொல்ல முடியும். இப்போ சினிமாவில் இல்லை, இப்போ நிறைய சேனல் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தா போதும்.
ஆமா
அவர் mgr 100 கூட நடிச்சு சொன்ன விஷயத்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் இப்போ விஜய் சார் சரியாக சொன்னார்னா அப்போ ரீச் ஆயிரும்.
ஆமா. இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் விட்டாரு. ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், அதனால் அந்த காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. அதனால் இப்போ உங்களுக்கு செல்ஃபோனில் எல்லா விஷயத்தையும் பார்த்துட முடியாது.
அப்ப அரசியலுக்கு பாதிப்பு வராது படத்துல இருந்து நிக்கிறது.
பாதிப்பு அது பாதிப்பு வராது,
ஆனா சினிமா துறைக்கு ஒரு பெரிய பாதிப்பு வரும் இல்லையா சார்?
பாதிப்பு வரும்.
ஏன்னா இப்ப விஜய் சாரை வச்சு ஒரு 3-4 படம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு 1000 கோடி பிசினஸ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்துல அது தமிழ் சினிமால பெரிய அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்பர் 1 மார்க்கெட்ல இருக்கிற ஹீரோ அப்படிங்கிறதுனால இப்ப தமிழ் சினிமாவை உலகத்துக்கு சொல்ற ஒரு ஹீரோவாவும் ஒரு ரெஸ்பான்சிபிளாவும் விஜய் சாருக்கு இருக்கு. அவரு திடீர்னு சினிமா விட்டு விலகுறதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, உங்களுக்கு விலகுறது வந்து விஜய் சாருக்கு இழப்போ இல்லையோ, ஏன்னா அவருக்கு வந்து இதனால நீ சொத்து அழிய போகிறதில்ல. ஏன்னா அவருக்கு வந்து சம்பாதிச்சார்.
ஆமா ஆமா.
ஆமாம், இழப்பு ஒன்றும் இல்லை. இழப்பு என்பது நான் சொல்கிறது முதல்ல கவர்மெண்ட்டுக்கு.
200 கோடி பட்ஜெட்னு வச்சுங்களேன். 200 பட்ஜெட்னா அதில் 40 கோடி கவர்மெண்ட் போகுது.
வரி, வரி பணம். ஆமா.
இப்போ நம்ம சொல்லுவோம் 200 பட்ஜெட் போவோம். 240 கோடிக்கு மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போகுது.
ஆமா.
சின்ன கணக்கு அப்புறம் போடுவோம் சொல்கிறேன்.
ம்.
இப்போ விஜய் சார் வந்து 100 கோடி வாங்கணும்னு வச்சுங்களேன் சம்பளம் 100 கோடி, சின்ன சின்ன கணக்கு தான்.
ம்.
இப்போ 150 கோடி மேலே வச்சு.
ம். ம். ஒரு சின்ன கணக்கு தான்.
ஆமாம், 100 கோடி அப்படின்னா அவர் எத்தனை பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும்?
சரி.
30 கோடி.
30 கோடி. ஆமா, ஆமா.
30 கோடி அவர் செலவுலாம் காட்டிக்கிட்டு அங்கே கட்டக்கூட 20 கோடி குறைச்சி கட்ட முடியாது. 100 கோடி சம்பளம் வாங்கினால் குறைஞ்சது 20 கோடியாவது டேக்ஸ் கட்டியாகணும்.
20 கோடி. வருஷத்துக்கு 20 கோடி
கட்டியாகணும் ஒரு படத்துக்கு, வருஷத்துக்கு இல்லை, ஒரு படத்துக்கு.
ஒரு படத்துக்கு. கரெக்ட்.
இது ஓகே. அதுக்கப்புறம் டைரக்டருக்கு ஒரு 5 கோடி வச்சுங்க.
ம்.
5 கோடினா அவர் ஒரு 2.5 கோடி கோடி கட்டி ஆகணும்.
2.5 கோடி கட்டணும். மியூசிக் டைரக்டர்,
மினிஸ்டர். இப்போ இந்த டெக்னீஷியன், ஹீரோயின் வந்து அவங்களுக்கு ஒரு 5 கோடி வச்சுக்க.
படத்துல நடிக்கிறவங்க 5 கோடி,
5 கோடினா 15, 1.5 கோடி, 1 கோடி வச்சுக்க, குறைஞ்சி 1 கோடி.
1.5 கோடி கட்டியாகும். ஆ.
நீங்கள் நான் சொல்கிறேன், இப்படியே பார்த்துட்டு வந்தால் வந்து என்ன வந்து நான் சொல்கிற கணக்கு இது.
100 கோடி ரூபாய் கிட்ட வந்துடும் சார். வந்துடும் சார்.
இந்த கணக்கு யாரும் போட மாட்டாங்க. இது ஓகே. இது வந்துச்சா இந்த ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன் சைட்லேயே உங்களுக்கு ஒரு 30 கோடி வந்துடும் சார்.
ஆமா.
200 பட்ஜெட்டுக்கு 30 கோடி வந்துடும்.
ம். ம்.
இதுக்கப்புறம் தேட்டர் டிக்கெட் ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்களா, லோக்கல் டேக்ஸ் பிடிக்கிறாங்களா, அது சர்வீஸ் டேக்ஸ் பிடிக்கிறாங்களா?
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
அப்போ ஒரு 150 ரூபா, 150 ரூபா டிக்கெட்டில் 30 ரூபா கவர்மெண்ட்டுக்கு போகுது சார், கவர்மெண்ட்டுக்கு போகுது.
கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட குடிச்சா?
அப்போ சொல்கிறாங்க, இப்போ 300 கோடி வசூலிக்கிறாங்கல்ல, அப்போ எவ்வளோ சார் போகணும்? யோசிச்சு பாருங்க, எத்தனை கோடி போகுது?
ஆமா சார்.
அது ஒன்று. எதுக்கப்புறம் ப்ரொடியூசர் 200 கோடிக்கு பணம் எடுத்துட்டார்ல, விஜய்க்கு 100 கொடுத்துட்டாரு, அவர் இதில் கட்டிட்டாரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு, 150 கோடி பண்ணுறாரு.
ம். ம். 100. ம். ம்.
150 கோடி 130ன்னு வச்சுங்க, 230ன்னு வச்சுங்க.
ஹலோ.
அந்த லாபம்னு வருதுல 30 கோடி, 30 கோடி அவர் கட்டணும் டேக்ஸ்.
ஆமா, ஆமா. 100 கோடிக்கு 30ன்னா அது ஒரு 60, 65 கிட்ட போயிடும் அது.
அது நீங்கள் இப்படி பார்த்தா 200 பட்ஜெட்டில் 50 கோடி அவர் கட்டணுமா?
கண்டிப்பா வந்துடும்.
கவர்மெண்ட்டுக்கு வருதா?
வருது, வருது.
ஓகே. இது போக எங்கள் டெக்னீஷியன் இருக்காங்களே, கேமராமேன், costumer, makeup man, assistant director, camera assistant, set ஆளுங்கள், ப்ரொடக்ஷன் ஆட்கள், இவங்க சம்பாதிக்கிறதுல பெரிய படங்களை தான் அதிகம் சம்பாதிப்பாங்க.
ம். ஆமா.
அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் ஆயிரக்கணக்கில் ஆமாம்.
ஆமா, ஆமா. ஆயிரக்கணக்கில் வருவாங்க.
ஒரு விஜய் சார் படம் ஆரம்பித்தா கண்டிப்பாக ஒரு 20 நாளாவது க்ரௌட் இருக்கும்.
ம்.
அந்த க்ரௌடை சம்பாதிப்பாங்க. இவங்களுடைய வருமானம் இதெல்லாம் நான் சொல்கிறது விஜய் சாருங்கிற ஒரு பெரிய, அந்த விஜய் சாரோ ரஜினி சாரோ இவங்க பெரிய நடிகர்கள் வந்து படத்தை நடிக்கல நிறுத்தினா கவர்மெண்ட் கிளாஸு எங்களுக்கு கிளாஸா, எங்கள் டெக்னீஷியன் கிளாஸா, எங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிளாஸா வருதுல்ல, இதெல்லாம் எங்களுக்கு இழப்பு. விஜய் சாருக்கு இழப்பு இல்லை, இருக்குல்ல, வருமானம் இல்லை தவிர இழப்பு இல்லை.
Correct sir.
ஆனால் விஜய் சார் மாதிரி பெரிய உச்சத்தில் இருக்க நடிகர்கள் மார்க்கெட்டு போயின்னா அது பிரச்சனை இல்லை. இன்னைக்கு உச்சத்தில் இருக்க நடிகர்கள், பிஸ்னஸ் உள்ள நடிகர்கள் இன்னைக்கு நிறுத்தினா இவ்வளோ இழப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கும் வருமானத்தை கொடுங்க. எங்களை மாதிரி இங்கே டெக்னீஷியன் இருக்காங்கல்ல, மேக்கப் பண்ண, அவங்களுக்கு வருமானம் கொடுங்க. அதனால் இதன் மூலமாக என்னோடய வேண்டுகோள், நீங்கள் அரசியல் பண்ணுங்கள். அரசியல் பண்ணுறதுக்கும் சினிமா நடிக்கிறதுக்காக அது வந்து இழுக்காது. வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க. எத்தனை 30 நாள் கொடுக்க போறிய, இல்லை 5 மாதம் கொடுங்க.
ஆமா.
மிச்சம் பாதி நாள் நீங்கள் அரசியல் செலவு என்ன.
அரசியலுக்கு செலவு
அதனால் சினிமாவில் நடிக்கிறத விஜய் நிறுத்தக்கூடாது. அது வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இழப்பு.
நிறுத்த.